வணக்கம். ஆண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வழுக்கை மற்றும் நரை. வறண்ட சருமத்தை கொண்டவர்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். தினமும் குளிப்பதற்கு முன்னால் சிறிதளவு எண்ணெயை எடுத்து தலையிலும் உடலிலும் தேய்க்க வேண்டும். சிறு பயிறு தூள், சிறிதளவு தண்ணீர், எண்ணெய் மூன்றையும் கலக்க வேண்டும். இதனை சோப்புக்கு பதிலாக உடலில் தேய்த்து குளிப்பது நல்லது. சோப்பு, ஷாம்பு போன்றவைகளை தலையில் அதிகமாக தேய்த்தால் நரை ஏற்படும். எனவே சோப்பு, ஷாம்பு தேய்ப்பதை தவிர்த்து விடுங்கள். தலையில் நிறைய அழுக்கு படியும். அதனால் எண்ணெயை மட்டும் தலையில் தேய்த்து கொண்டு குளித்துவிடக்கூடாது. எனவே சீயக்காய் தூள் போன்றவற்றை தலையில் தேய்த்து குளிக்க வேண்டும். நன்றாக விளைந்த 2 தேங்காயில் இருந்து பால் எடுக்கவும். அதில் ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்து வேக வைத்து இறக்குங்கள். அந்த எண்ணெயை தலையில் தேய்த்தால் பொடுகு நீங்கும். மேலும் இதே போல் ஹெல்த் tips, பியூட்டி tips தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.